அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ஜாதகத்திற்கான அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று அமாவாசை பகல் மணி பன்னெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் பிரதமை. விசாகம் நட்சத்திரம் பகல் மணி பதினொன்று ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் அனுஷம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சோபன நாம யோகம் நாகவகரணம். இன்றைக்கு அகசு நாழிகை இருபத்தெட்டு நாற்பத்தொன்று, தியாஜ்யம் நாழிகை இருபத்தி ஐந்து ஆறு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை பிரதமை. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை நான்கு வினாழிகை நாற்பத்தி ரெண்டு. சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில இருக்கார். சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில சூரியன் சந்திரன் செவ்வாய், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது.
உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் என்பது அவசியம். ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திராதிபதி ரொம்ப வலுவாக இருக்கார், அது ஒரு பெரிய அனுகூலத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துக்கிறோம். நம்முடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் கோச்சார சந்திரனுடைய நகர்வானது அமைந்திருக்கிறது. மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களுமே ரொம்ப அனுகூலமாக உங்களுக்கு நடக்கும். புதிய மாற்றங்கள் இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். ரொம்பவே சிறப்பான ஒரு மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டா. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து புதிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துக்கிறோம். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரனுடைய நகர்வு சஷ்டாஷ்டகத்தில் அமைஞ்சிருக்கு. அதே வேளையில் நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. மனசுக்குள்ளே இருந்து வந்த இந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை என்பது விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால் வெளியில வர முடியும். ஒரு நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் இன்றைக்கு உங்களுக்கு காத்துருக்கு. எந்த காரியத்திலும் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் இன்னைக்கு கண்டிப்பான முறையில் வெற்றி பெறும். ஒரு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி என்பது வீடு, மண், மனை யோகங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கல்வி, தடைபட்டிருந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்பட போறது. நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுற. சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே இன்னைக்கு விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது நிச்சயமான முறையில் விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தப்படுறார். பல விதத்திலும் முன்னேற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது மாறும். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் அனைத்துமே வெற்றி பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்க போகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் தைரியமா தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் நீங்கள் முடிப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுராசி அன்பர்களே, பன்னெண்டாம் இடத்துல கோச்சார சந்திரனுடைய நகர்வு அமைஞ்சிருக்கு. எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமா நடக்க போகிறது. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் நீங்கள் தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றமான பலன்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் உங்களால செய்ய முடியும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் பெற முடியும், பெறுவீர்கள். பல விதத்திலும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசியில ரெண்டு கிரகம், ஏழாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய், நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா இன்றைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல சூரியன், சந்திரன், செவ்வாயின்னு ஒரு அமைப்பு. பல விதத்திலும் நன்மைகள் பெற முடியும் உங்களால். முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தையும் தகர்த்து வெற்றிகளை உங்களால் பெற முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை உங்களால் பெற முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வளமான செல்வத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோனை எடுக்க முடியலை, இல்லை not ரீச்சபிளில் இருக்குது, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். உங்களை நாங்கள் திருப்பி காண்டாக்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.